गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते।
வணக்கம். திருமூலர் திருமந்திரத்தில் அருளிய நவாக்கரி மந்திர வகுப்பை மதிப்பிற்குரிய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்த உள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வகுப்பு ஆனது ஜூலை மாதம் 3ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை தொடர்ந்து 4 நாட்கள் நடைபெற உள்ளது. திருமூலர் தனது திருமந்திரத்தில் ஆழமாக விளக்கிய 9 மந்திரங்களின் தொகுப்புதான் நவாக்கரி மந்திரம். இதை சரியான முறையில் உச்சரிப்பதன் மூலமும் அதனுடன் நவாக்கரி சக்கரத்தை வழிபடுவதன் மூலமும் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும். இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்வதன் மூலம் நமது ஆழ்ந்த கர்ம வினைகளில் இருந்து விடுதலை, எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் விடுதலை, நமது வாழ்வில் மனநிம்மதி, தெளிவு ஏற்படும். இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்வதன் மூலம் தெய்வீக பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். வாழ்க்கையில் வரும் தடைகள், பயங்களிலிருந்து விடுதலை பெறுகிறோம். மேலும் செல்வம் வளர்ச்சி அடையும். உடல் நலத்திற்கும் உணர்ச்சி நலத்திற்கு ஆதரவு தருகிறது. இந்த 4 நாள் வகுப்பில் நவாக்கரி மந்திரத்தின் உச்சாடன முறை, அதன் தத்துவ விளக்கங்கள் மற்றும் தினசரி வாழ்வில் அதன் பயன்பாடுகள் குறித்து அன்னை சகுந்தலா அவர்கள் தெளிவாக எடுத்துரைப்பார்கள். குருவின் நேரடி வழிகாட்டுதலுடன் இந்த அரிய மந்திரத்தை கற்றுக்கொள்ளும் இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். உங்களின் ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கான பொன்னான வாய்ப்பு இது.